மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தமிழக திமுக அரசு, அதாவது சட்டசபை கூடுறாங்கன்னா ஏதாவது மக்கள் பிரச்சனை பேசுறது வந்து யதார்த்தம். ஆனால் இதை தாண்டி ஏதாவது மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் ஏதாவது ஒன்று கொண்டு வருவாங்கன்னு பார்த்தோன்னா கடைசியில் எப்படி முடிஞ்சிருக்குன்னா, இந்த சட்டமன்ற 4 நாளைக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து திமுகவும் வந்து நீதிமன்றம் கொட்டு வாங்குறது இதெல்லாம் தொடர்ந்து வர்றதுனால ஆட்சிக்கு ஒரு தோல்வி பயத்தினால திடீர்னு அவங்களுக்கு எப்பெல்லாம் ஒரு தோல்வி பயம் வருமோ அப்போ வந்து திடீர்னு மத்திய அரசு கை காட்டி விட்டுருவாங்க. இல்லைன்னா இந்தி மொழி எடுப்பாங்க. இந்தி மொழி எடுத்தாலே அவங்க கோமாக்கு போயிடுவாங்கன்ற மாதிரி தான் சரித்திரம் சொல்லுது. ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு வந்து நிதி தரல அப்படின்ற மாதிரி தங்கம் தென்னரசு அவர்கள் நிறைய தமிழ்நாடு திமுக சார்பாக ஒரு 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம அதாவது எதிர்கட்சிங்க வந்து எதை சொன்னாலும் இங்கே எடுபடுறதில்ல. அதாவது சொல்லுவாங்க, மீடியாவில் அந்த அளவுக்கு வெளிச்சம் வர்றதில்ல. அண்ணாமலை பதிலளிச்சிருக்கிறார் இப்போ இதே அரைக்குறை திமுக அரசுக்கு 6 கேள்வி அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே அது வந்து கொஞ்சம் ஒரு காட்டமாக தான் இருக்கு. பழனிசாமி அவர்கள் அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு எதிர்கட்சியா இருந்தாலும் கூட, நயினார் நாகேந்திரன் அதுக்கு பதில் அளித்தாலும் கூட மீடியாவில் வந்து பெரிய லெவலில் காட்டுறதில்ல. அதாவது அவர் ஒரு பதில் அளிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு சிம்பிளாக அந்த வேலையை முடிச்சிருவாங்க. ஆனால் அண்ணாமலை கொடுக்கும்போது உண்மையிலேயே திமுகவுக்கும் நடுமண்டையில கொட்டுற மாதிரியே தான் சில கேள்விகள் கேட்டிருக்கிறாரு. அதை பத்தி பார்க்கலாம். ஒரு பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது 2004ல இருந்து 2005 டு 2013ல இருந்து 2014 வரைக்கும் 1,52,902 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. அதாவது சென்ட்ரல்ல அப்போ இருந்த ஆட்சி 2014-15 டு 2024-25 இப்போ வரைக்கும் 6,21,938 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இப்ப ஓர வஞ்சனை செய்தது யார் பதில சொல்லிட்டு அப்புறம் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது அரைக்குறை திமுக அரசுக்கு 6 கேள்விகள் அப்படின்னு சொல்லி 2003 2024ஆம் ஆண்டு சிஏஜி அறிக்கையின்படி 1540 திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 14,808 கோடி ரூபாய் நிதி செலவிடப்படாமல் வீணாக்கியது ஏன்? ரெண்டாவது கேள்வி, 2023-24ஆம் ஆண்டு மக்களிடம் வசூலிக்கப்பட்ட மின்சார வாரிய 1985 கோடி ரூபாய், இதில் 507 கோடி ரூபாய் டான்ஜெட்கோ நிறுவனம் ஒருங்கிணைந்த நிதிக்கு செலுத்தாமல் மடைமாற்றியது ஏன்? மூன்றாவது கேள்வி, 2021-22 முதல் 2023-24 வரையிலான 3 ஆண்டுகளில் மத்திய அரசிடம் பெற்ற GST இழப்பீடு தொகையை 28,024 கோடி ரூபாய் 10% உள்ளாட்சி அமைப்புக்கு வழங்க வேண்டும் என்பது மாநில திட்டக்குழுவின் பரிந்துரை. ஆனால் இவை வழங்கப்படவில்லை ஏன்?
நாலாவது கேள்வி கேட்டிருக்கிறாரு, மக்களை ஏமாற்ற ஆட்சிக்கு வருவதற்காக 511 வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். இவையன்றி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தது திமுக. இவற்றில் 10% வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் 2026 சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? அஞ்சாவது கேள்வி கேட்டிருக்கிறாரு, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழகத்தில் கடன் சுமையை குறைப்போம் என்று கூறி கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 5 லட்சம் கோடி ரூபாய் புதிதாக கடன் வாங்கியது ஏன்? தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டத்தில் நடக்கும் ஊழல்களை ஊக்குவிக்கும் விதமாக திமுக அரசு கள்ள மௌனத்தில் இருப்பது ஏன்? இவற்றில் பதிலளிக்க முடியாமல் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திராணி இருக்கிறதா? அடுத்த முறை நீதிமன்றத்திலோ மக்கள் மன்றத்திலோ திமுக அசிங்கப்படும் போது 60 ஆண்டு கால பழைய மடைமாற்ற கதைகளை கொண்டு வராமல் புதிதாக சிந்திக்க வர கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி கேட்கும்போது பதில் சொல்லி உண்மையிலேயே திமுகவுக்கு நறுக்குன்னு இருக்கு. ஏன்னா வேற யாராவது கேள்வி கேட்டிருந்தாருன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு எதுவுமே உரைக்காது, இது மக்களிடையே போய் சேராது. அண்ணாமலை கேட்கிற கேள்வி வந்து ஒவ்வொன்றும் நடுமண்டியில் அடிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து திமுகவுக்கு எங்கெங்க எப்பப்ப தோல்வி வருமோ அந்த இடத்துல வந்து ஏதாவது டைவர்ஷன் பாலிடிக்ஸ் எடுப்பது எல்லாமே தெரியும். ஆனா அண்ணாமலை அதுக்காக தான் சொல்லியிருக்கிற, பழைய புராணம் மாதிரி 60 ஆண்டு காலத்துல நீங்க வந்து ஏதாவது ஒன்று ஜாதி எழுப்பீங்க, இல்லைன்னா ஹிந்தி ஏதாவது ஒன்று எழுப்பீங்க, இல்லை இப்போ டீலிமிட்டேஷன் ஏதாவது ஒரு விஷயத்த வைக்கிறீங்க, புதிதாக ஏதாவது யோசிச்சு வாங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் அவங்களுக்கு நறுக்குன்னு, ஏன்னா புதிதாக தெரிஞ்சாதானேன்ற மாதிரி யோசிக்கிறதுக்குள்ளார இப்போ என்ன ஆயிருதுன்னா ஆட்சி முடிஞ்சிரு போறது. இன்னும் 4.5 ஆண்டு வந்து சும்மா இருந்துட்டு, இது மட்டும் இல்லை, நிறைய ஆணவ படுகொலைக்கு எதிராக சில சட்டங்களை எடுத்துட்டு வர்றோம், தனிநபர் ஓய்வு பெற்ற நீதி அரசர்கள் எல்லாம் வச்சு ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி 4.5 ஆண்டு தூங்கிட்டு இப்போ வந்துட்டு ஏதாவது நாங்கள் செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஏதாவது யாரை ஏமாற்ற அப்படின்ற மாதிரி தான். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு ஏமாத்திட்டு வந்தாங்க. இப்போ வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இன்னைக்கு இது மட்டும் இல்லை, திமுகவுக்கும் நிறைய தோல்விகள் இன்னைக்கு சந்திச்சுட்டு வர்றதை கவனிக்கிறோம். ஏன்னா திமுக 2026 தேர்தலில் வரவே முடியாதுன்ற அளவுக்கு தான் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, திமுகவுக்கு எதிராக வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற்றலை. அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் சொல்லிட்டு இருந்தார். நிறைய அதாவது எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றலை, உருட்டுக்கடை அல்வா திமுகவின் அப்படின்னு சொல்லி, கிட்னி ஜாக்கிரதை அப்படின்னு சொல்றதும், அதே கள்ளக்குறிச்சி மரணம், கரூர் விஷயத்துல ஆட்சி நிர்வாக தோல்வி, தொடர்ந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் திமுகவை எதெல்லாம் செய்யலைங்கிறதுக்காக பட்டியலிடலான்ற மாதிரி தான். மத்திய அரசு என்னென்ன செஞ்சாங்கன்னா அதை அப்படியே வரிசையா சொல்லிட்டே வரலான்னு தான் இன்னைக்கு இருக்காங்க எல்லாரும். திமுக ஏதாவது கேட்டாங்கன்னா ஏன் இந்த அளவுக்கு மடைமாற்றணும், 4.5 வருஷம் ஆண்டு இருக்காங்க, செஞ்ச திட்டங்களை ஏதாவது ஒன்று செய்யணுதுன்ற மாதிரி. அப்ப இந்த இடத்துல வந்து நிறைய திட்டங்கள் இவங்க வந்து வாக்குறுதிகள் நிறைய, மின்சாரம் மாதம் மாதம்னு சொன்னாங்க, அது எதுவுமே வரல. அதுக்கு முன்னாடி வாக்குறுதி எல்லாரும் தங்க நகையை 5 பவுனுக்கு மேலே இருந்தானா நாங்கள் கடன் அதை ரத்து செய்கிறோம் அப்படி எல்லாம் இருந்தானா போய் வைங்க, அடகு வைங்க அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் போலி நகை அது இதுன்னு சொல்லி நிறைய 35 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள், ஒரு 10 பேர் தப்பு செஞ்சிருந்தாலும் எல்லாருக்கும் கேன்சல் பண்ணிட்டு போனதை கவனிக்கிறோம். அதே மாதிரி 1000 ரூபாய் தர்றேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தகுதி உடையவர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஏமாத்துறதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம், நீட் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நீட் ரத்து செஞ்சு ஒரு ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டு வந்துட்டு இருக்கு, எல்லாம் இன்னும் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. காரணம், அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், அதுவும் மத்தியில் எங்க ஆட்சி வந்தோம் அப்படின்னு மடை மாட்டிட்டு போறதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் வந்து வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு நச்சுன்னு கேள்வி கேட்கறத நம்ம கவனிக்கிறோம். இதெல்லாம் தாண்டி ஒரு பயம் வந்துட்டதை நம்ம கவனிக்கிறோம். இன்னைக்கு வந்து 2026 தேர்தலில் வந்து கரூர் விஷயத்துல நேற்று எஸ்ஐடி அந்த அலுவலகத்துல எல்லாம் எரிச்சிட்டு போறதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். பென்டிரைவ் எல்லாம் எரிச்சிட்டுன்னு. அதாவது சிபிஐ வர்றதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு பதட்டம் மக்களிடையே ஒரு குழப்பத்தை காட்டுறாங்க ஒவ்வொருத்தரும். இன்னைக்கு வந்து செக்ரட்டரி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து பதிலளிக்கிறது, மாறுபட்ட கருத்துக்கள். அங்கே போலீஸ் வந்து இத்தனை பேர் தான் இருக்காங்கன்னு 3 பேரும் 3 விதமாக சொல்றாங்க. அதாவது டிஜிபி ஒரு விஷயத்த சொல்றாரு, முதலமைச்சர் ஒரு விஷயத்த சொல்றாரு, எல்லாமே வேற வேற விஷயத்த சொல்றதை நம்ம கவனிக்கிறோம். இது வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து திமுக ஆட்சிக்கு வந்து பேக் ஃபயர் பண்றதுன்னு நம்ம கவனிக்கலாம். இதை தாண்டி இன்னைக்கு வந்து பாஜக ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி கூட்டணி எப்ப வந்ததுல இருந்து எங்களுக்கு பிரச்சனை தான், எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வேற வந்துட்டாரா, அதனால வந்து விசிகா என்ன செய்யணும்னு தெரியாம இருக்காங்க. தெரியாம அந்த ஒரு ஆக்சிடென்ட் பிரச்சனை, அதை வந்து மன்னிப்பு கேட்டு போயிருந்திருக்கலாம். எதையோ திசை திருப்ப முயற்சி செஞ்சு கடைசியில ரொம்ப ஒரு மக்கள் வெறுக்கிற அளவுக்கு தான் போயிட்டாரு. மெதுவாக தான் தட்டினோம், அவர் முறைச்சாரு, நாங்கள் அடித்தோம், நல்லா அடிக்கலை அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் எங்க போய் முடியுதுன்ற மாதிரி. இதை தாண்டி சீமான் அவர்கள் நிறைய மக்களுக்காக எதை நிறைய குரல் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு முழு நேரம் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். காரணம் என்னன்னா, விஜய் வந்து கண்டிப்பா விஜய் இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ அரசியல் வந்து அது இல்லை இது இல்லை தெரியாதுன்ற மாதிரி. இன்னைக்கு வந்து டெல்லியில பேசப்படுற விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் பக்காவா கால் எடுத்து வைக்கிறாரு, 2026 தேர்தலுக்கு வந்து வலிமையா வருவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா அதை வந்து இப்போ ஒவ்வொரு நகரமும் பார்த்தானா எல்லாம் இப்ப வந்து சுத்தி பலமா இருக்குங்கிறது கவனிக்கணும். அதான் இப்ப வந்து விஜய் அவர்கள் காங்கிரஸ்க்கு போனாலும் இந்த ஆட்சி இருக்காது, திமுக இருக்காது. அதே மாதிரி அதே விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணி வந்தாலும் கூட இந்த ஆட்சி இருக்காது. விஜய் என்ன பண்ணாலும் திமுக 2026 வெளியே போறது நிஜம். அடுத்ததை வந்து என்ன பண்ணாலும் அண்ணாமலை அவர்கள் எடுத்த சபதத்தை விட மாட்டார். திமுகவை ஒவ்வொரு செங்கலா நான் உறவு போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நிறைய எங்க கதை விடலாம், நான் வந்து கட்சி தொடங்குறேன், அதை தொடங்குறேன், ஏதாவது ஒன்று உருட்டிட்டு இருப்பாங்க. இல்லை வேற இப்போ பாஜகவுக்கு எதிராக ஏதாவது ஒன்று இருக்கிறாருன்ற மாதிரி. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாமே பக்காவாக 2026 வந்து ஸ்கெட்ச் போட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இனி வந்து 2026 வந்து இந்த தீபாவளி, அடுத்த தீபாவளி கொண்டாடுறதுக்கு திமுக இருக்காது.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.